சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கடும் சவால்களை எதிர்கொள்ளப் போகும் Iran. பேச்சுவார்த்தைகள் ஈரானுக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் எச்சரிக்கும் Iran மதகுரு. அறுபது நாட்களுக்கு பிறகு லெபனானிலிருந்து வெளியேறப் போவதில்லை Israel அறிவிப்பு. பதவியேற்கப் போகும் ட்ரம்பிற்கு ஏற்பட்ட சிக்கல், சிறை செல்வாரா, பெரும் பரபரப்பு. இவை பற்றித்தான் விரிவாக பார்க்கலாம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் தொடக்கத்தில் Iran உலக அரசியலில் முக்கிய இடத்தில் இருந்தது. அணு ஆயுதங்களின் தயாரிப்பிற்கு நெருக்கமாக இருந்தது. அதன் பிராந்திய நட்பு நாடுகளை வைத்து Israel ஐ பல முனைகளில் துன்புறுத்தியது. அத்தோடு ஏமன் கூட்டாளிகளான ஹவுதிகள் செங்கடல் வழியான வணிக போக்குவரத்தையும் முடக்கினர். ஆனால் இப்போது அந்நிலைமை தலைகீழாக மாறியுள்ளது என்றுதான் கூற வேண்டும். Iran தற்போது மத்திய கிழக்கில் வலுவிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஈரானுக்கு மிக கடினமான ஆண்டாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை என்கின்றார்கள் நிபுணர்கள். Tehran இன் துணை அமைப்புகளான பலஸ்தீனிய Hamas மற்றும் Lebanon Hezbollah ஆகியவை Israel ஆல் அழிக்கப்பட்டதாக கூறப்படுகின்ற இந்த நிலையில் ஈரானுக்கு விரோதமான இஸ்லாமிய கிளர்ச்சியாளர்கள் சிரியாவின் அசாத் வம்சத்தை வீழ்த்தியுள்ளார்கள். இவை அனைத்தும் ஒன்றிணைந்து இஸ்லாமிய குடியரசிற்கு மிகவும் கடினமான சூழலை உருவாக்கியுள்ளதாகவே கூறப்படுகின்றது. உச்சத்தலைவர் அயத்துல்லா அலி ஹமேனியின் மோசமான உடல் நலம் மற்றும் அவரது வயது மூப்பிற்கிடையில் இவற்றை சமாளிப்பது ஈரானுக்கு இன்னும் கடினமான ஒன்றாக காணப்படுகின்றது. Iran இப்போது ஒரு தீர்க்கமான ஆண்டில் சிக்கி தவிப்பதாகவே கூறப்படுகின்றது. ஈரானில் தற்போது உள்நாட்டு குழப்பங்களும் அதிகரித்துள்ளதாக Iran ஊடகங்கள் கூறுகின்றன. ஆனால் தற்போதைய ஈரானின் பிராந்திய மற்றும் சர்வதேச மூலோபாயம் உள்நாட்டில் செல்வாக்கை எவ்வாறு மேம்படுத்துவது என்பதோடு நெருக்கமாக பிணைந்துள்ளதாக கூறப்படுகின்றது. Iran மீதான பொருளாதார தடைகள் மற்றும் பிராந்திய மோதல்கள் என்பவற்றுக்கிடையில் அணுசக்தி உட்கட்டமைப்பு மற்றும் ஈரானின் பினாமிகளில் முதலீடு செய்வது ஈரானை மேலும் ஆபத்தான நிலைக்கு தள்ளும் என்று சர்வதேச விமர்சகர்கள் கூறுகின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இரண்டு வரை ஈரானில் ஐம்பத்தி நான்கு அரசாங்க எதிர்ப்பு போராட்டங்கள் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் பதவியேற்றிருப்பது ஈரானுக்கு சிக்கலை மேலும் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்க உளவுத்துறையின் கூற்றுப்படி ட்ரம்பை கொல்ல சதி செய்ததாக கூறப்படுகின்ற ஈரானுக்கு ட்ரம்பின் திட்டங்களானது கடும் போக்கூடியதாக காணப்படும் என்று கூறப்படுகின்றது. கொலை முயற்சியில் ஈடுபட்டதாக கூறப்படுகின்ற Iran மீது குண்டுகளை வீசுமாறு ட்ரம்ப் பரிந்துரைக்கக்கூடும். Israel உக்கு முழு ஆதரவையும் வழங்கி ஈரானை அழிப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் ட்ரம்ப் மேற்கொள்வார் என்று கூறப்படுகின்றது. அது மட்டுமின்றி ட்ரம்ப் ஏற்கனவே முடங்கியுள்ள பொருளாதாரத்தின் மீது அதிகபட்ச அழுத்தம் மற்றும் அதிக பொருளாதார தடைகளை பயன்படுத்துவார். இது ஈரானின் ஆட்சியாளர்களுக்கு மேலும் அழுத்தத்தை ஏற்படுத்தும். அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய சக்திகளிடமிருந்து சலுகைகளை பெறுவதற்கு Iran மிக கடுமையான சமரசங்களையும் பேச்சுவார்த்தைகளை நடத்த வேண்டியிருக்கும். ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ட்ரம்ப் வெள்ளை மாளிகைக்கு திரும்புவது ஈரானின் இஸ்லாமிய ஸ்தாபனத்திற்கு இன்னும் மோசமான செய்தியாக இருக்கும். உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான வாக்குறுதியை நிறைவேற்றுவது ட்ரம்பின் முதல் இலக்குகளில் ஒன்றாகும். ட்ரம்பினால் அறிவிக்கப்பட்டதை பின்பற்றினால் Iran முக்கிய நட்பு நாடான ரஷ்யாவுடனான செல்வாக்கை இழக்க நேரிடும். Iran ரஷ்யா கூட்டணி என்பது உலகரங்கில் ஈரானின் அதிகாரத்தை முன்வைக்க உதவியது. எனவே ரஷ்யாவிற்கு நெருக்கடி ஏற்பட்டால் அது இஸ்லாமிய குடியரசிற்கு மற்றும் ஒரு பெரிய அடிக்கு வழிவகுக்கும். இஸ்லாமிய குடியரசின் இந்த மந்தமான சூழ்நிலையானது இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் முன்னெப்போதும் இல்லாதொரு ஊக்கத்தை வழங்குவதாகவே கூறப்படுகிறது. அது ஈரானின் பினாமிகள் மீதான தாக்குதல்களை அதிகரிக்க அவர்களை கட்டாயப்படுத்தலாம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி ஈரானின் கடைசி வலுவான ராணுவ கூட்டாளியான ஏமனின் ஹவுதிகள் தற்போது இலக்காக மாறியிருக்கின்றார்கள். இந்த Iran ஆதரவு குழு ஒரு வருடத்திற்கு மேலாக இஸ்ரேலை நோக்கி அடிக்கடி ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை ஏவி தாக்கி வருகின்றது. வாஷிங்டன் இன்ஸ்டிடியூட் கடல்சார் தாக்குதல் கண்காணிப்பு நிறுவனமானது நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் கப்பல் போக்குவரத்தில் ஹவுதிகள் நூற்று ஆறு தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக கணக்கிட்டுள்ளது. Israel மற்றும் அமெரிக்கா தலைமையிலான கூட்டணியால் ஹவுதிகள் மீது பல தாக்குதல்கள் நடந்துள்ளன. எனவே Hamas, ஹிஸ்புல்லா போன்று காலப்போக்கில் ஹவுதிகள் இஸ்ரேலால் ஒடுக்கப்படுவார்கள் என்று கூறப்படுகின்றது. குறிப்பாக Iran பலவீனமடைந்தாலோ அல்லது ஈரானுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான எதிர்கால பேச்சுவார்த்தைகளின் கூறுகளின் ஒரு பகுதியாக Iran ஹவுதிகளுக்கு மேம்பட்ட ஆயுதங்களை வழங்குவதை நிறுத்தலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஈரானுக்கு சவால் நிறைந்த ஆண்டாக காணப்படும் என்று கூறுகின்றார்கள் நிபுணர்கள். அடுத்து ஈரானின் பிரச்சினைகளை தீர்க்க பேச்சுவார்த்தைகளை நம்புவது ஈரானின் எதிரிகளை அழுத்தத்தை அதிகரிக்க ஊக்குவிக்கும் என்று ஈரானின் பிரபல மதகுரு அகமட் அலமோல் ஹோடா கூறுகின்றார். நாட்டின் பிரச்சினைகளை பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்க முடியும் என்று தவறாக நினைக்க வேண்டாம். தனது அழுத்தம் பயனுள்ளதாக இருப்பதை எதிரி உணர்ந்தால் அது தொடர்ந்தும் அழுத்தத்தை தீவிரப்படுத்தும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சில ஈரானிய அரசியல்வாதிகள் பொருளாதார நெருக்கடியை ஏற்படுத்திய பொருளாதார தடைகளை தளர்த்துவதற்காக அமெரிக்க அதிபர் Donald ட்ரம்புடன் நேரடி பேச்சுவார்த்தையை நடத்த வேண்டும் என்று வாதிட்ட நிலையிலேயே அவர் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். கடந்த செவ்வாய்க்கிழமையன்று ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியானின் உதவியாளர்களில் ஒருவர் சர்வதேச உறவுகளை வலுப்படுத்த புதிய வெளியுறவு கொள்கையின் அவசியத்தை வலியுறுத்தி ட்ரம்புடன் நேரடி பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்தார். நாங்கள் ட்ரம்புடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும், நாட்டின் பிரச்சினைகளை தீர்க்காமல் விட்டுவிட முடியாது, மேலும் நேரடி பேச்சுவார்த்தைகள் அவசியம் என்ற முடிவுக்கு முழு ஸ்தாபனமும் வந்துள்ளது என்று அவர் மேலும் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஏமனின் அன்சாருல்லா இயக்கத்தின் மூத்த உறுப்பினர் நஸ்ரீன் அமீர் சில விடயங்களை கூறியிருக்கின்றார். நாங்கள் அஞ்சுவது மரணத்திற்கு அல்ல, ஆனால் கடவுளின் கட்டளைகளை பின்பற்றி Gaza வை கைவிட தவறுவதற்கென்று கூறியிருக்கின்றார். பதினைந்தாவது மாதத்தில் இஸ்ரேலின் அழிவுகரமான போரை எதிர்கொண்டுள்ள Gaza வில் பலஸ்தீனர்களுக்காக ஏமன் தொடர்ந்தும் ஆதரவளித்து வருகின்ற நிலையில் அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். இதேவேளை இஸ்ரேலிய ஊடக அறிக்கைகள் அறுபது நாள் போர் நிறுத்த காலத்தின் கீழ் டெல் அவிவ் ஆட்சி லெபனான் பிரதேசத்திலிருந்து வெளியேறாது என்று தெரிவிக்கின்றது. இது பிராந்தியத்தில் அதிகரித்து வருகின்ற பதட்டங்கள் பற்றிய கவலைகளை எழுப்பியுள்ளது. போர் நிறுத்த காலக்கெடுவுக்கு பிறகும் தெற்கு லெபனானில் இருக்கின்ற அதன் நோக்கத்தை டெல் அவிவ் அமெரிக்காவிற்கு தெரிவிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக Israel இன் அரசு தொலைக்காட்சி அறிவித்தது. இதற்கு முன்னதாக சியோனிச ஆட்சியின் சேனல் பதிமூன்று டெல் அவிவ் ஏற்கனவே வாஷிங்டனின் இறுதி உடன்பாடு எட்டப்படும் வரை பிராந்தியத்தில் லெபனான் ராணுவம் நிறுத்தப்படும் வரை தனது இருப்பை தக்க வைத்துக் கொள்ளும் என்ற திட்டத்தை ஏற்கனவே அறிவித்துள்ளதாக தெரிவித்தது. லெபனானின் அல் அக்பர் செய்தித்தாளின்படி லெபனானில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மேற்பார்வையிடுகின்ற பொறிமுறைக்கு தலைமை வகிக்கின்ற அமெரிக்க ஜெனரல் ஜாஸ்பர் ஜெஃபர்ஸ் இஸ்ரேலிய ஆட்சி அறுபது நாள் காலத்தை தொன்னூறு நாட்களாக அல்லது ஏப்ரல் வரை நீடிக்கக்கூடும் என்று சமிக்ஞை செய்துள்ளார். போர் நிறுத்தம் டிசம்பர் ஏழாம் தேதி அமலுக்கு வந்தது. அதன் விதிமுறைகளின்படி அறுபது நாட்களுக்குள் லெபனான் பிரதேசத்திலிருந்து வெளியேற Israel ஒப்புக்கொண்டது. எவ்வாறாயினும் Israel மீண்டும் மீண்டும் போர் நிறுத்தத்தை மீறியுள்ளது. அறிக்கைகள் முன்னூற்று முப்பத்தி மூன்று மீறல்களை ஆவணப்படுத்தி இருக்கின்றன. இதன் விளைவாக முப்பத்தி இரண்டு லெபனானியர்கள் இறந்ததுடன் முப்பத்தி எட்டு பேருக்கு காயம் ஏற்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஹிஸ்புல்லாவுடன் இணைந்த லெபனான் பாராளுமன்ற உறுப்பினர் ஹசன் பட்லாலா இது பற்றி கூறுகையில், இதுபோன்ற நடவடிக்கைகளின் மூலம் Israel இன் போர்க்கள தோல்விகளை சமாளிக்க முடியாது என்று எச்சரித்தார். இதேபோல் ஹிஸ்புல்லாவின் பொதுச் செயலாளர் ஷேக் Naim Qassem எந்தவொரு இஸ்ரேலிய முன்னேற்றத்தையும் எதிர்கொள்ள குழுவின் தயார் நிலையை வலியுறுத்தினார். மேலும் இஸ்ரேலிய அத்துமீறல்களுக்கு எதிரான தனது நிலைப்பாட்டை வலியுறுத்தி போர் நிறுத்தத்திற்கு பிந்தைய நிலைமைகளுக்கு ஹிஸ்புல்லா ஏற்கனவே தயாராகிவிட்டதால் Israel அங்கிருந்து விலகுவதற்கு தயக்கம் காட்டுவது பதட்டங்களை அதிகரிக்கக்கூடும் என்று தெரிவித்துள்ளார். அடுத்து ஆபாச நடிகை ஒருவருடான தவறான உறவை மறைக்க அவருக்கு ட்ரம்ப் தரப்பில் பணம் கொடுத்தது தொடர்பில் வழக்கு ஒன்றில் தீர்ப்பளிக்க நீதிபதி ஒருவர் உத்தரவிட்டுள்ள விடயம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரங்களின் போது ஆபாச படங்களில் நடிக்கின்ற நடிகையான ஸ்டார்மி டேனியல்ஸ் என்ற இளம்பெண்ணுடன் ட்ரம்ப் உறவிருந்ததாகவும் அதை மறைக்க அவருக்கு பல ஆயிரம் டாலர்கள் பணம் கொடுக்கப்பட்டதாகவும் அந்த பெண் கூறிய விடயம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. உண்மையில் அப்படி பணம் கொடுப்பது அமெரிக்க சட்டப்படி குற்றமில்லை என்றாலும் அந்த விடயத்தை மறைப்பதற்காக அது தொடர்பான போலியான ஆவணங்களை ட்ரம்ப் உருவாக்கியதாகவே குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இந்த மாதம் ஜனவரி இருபதாம் தேதி ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்க உள்ள நிலையில் சரியாக அதற்கு பத்து நாட்களுக்கு முன் ஜனவரி பத்தாம் தேதி அந்த வழக்கில் தீர்ப்பளிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. ட்ரம்ப் ஜனாதிபதியாக பதவியேற்க இருக்கின்ற நேரத்தில் இப்படி ஒரு சம்பவம் நிகழ இருப்பது அமெரிக்காவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் காமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.